இலக்கிய வெளியில் இணைந்திருக்கும் இலக்கிய ஆளுமைகளுக்கும் இலக்கிய ஆர்வலர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மாலை வணக்கங்கள். இது இந்திய நேரப்படி மாலை வணக்கம் என்று கூறினாலும் பல்வேறு நாடுகளில் இணைந்திருப்பவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். குறிப்பாக சுப்ரபாரதி அண்ணனையும் என்னையும் வாழ்வியலோடும் சூழலோடும் பிரிக்கவே முடியாத ஒரு உறவு. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கும் மேலாக அவரை ஒட்டி நான் பயணித்து வருகிறேன். அவருடைய இலக்கியங்கள் பெரும்பாலும் அறியப்பட்டது நாவல்கள் என்றாலும் பெரியவர்களுக்கு எழுதுபவர் என்றாலும் கூட அவருடைய சிறார் இலக்கியம் என்பது நான் சிறு வயதிலேயே அறிவேன். குறிப்பாக சிறார் இலக்கியம் மட்டும் அவர் எழுதவில்லை, சிறார்களை பற்றிய குறிப்பாக திருப்பூரிலே குழந்தை தொழிலாளர்கள் என்கிற ஒரு இனத்தின் தளத்திலே அவர் பல சிறார்களுக்கான அந்த அரங்கங்களை, குறிப்பாக சிறார்களுக்கான ஒரு வெளியை உருவாக்கி அவர்களுக்கான நிறைய பயிலரங்கங்களை நடத்தியிருந்தார். அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட சுட்டி விகடனிலே வெளிவந்த ஒரு சிறார் சிறுகதையானது இப்பொழுது தமிழக அரசின் 7ஆம் வகுப்பு பாடத்தில் தெரிந்திருக்கிறது. பள்ளி மறுதிறப்பு என்கிற அந்த சிறுகதை. சிறுகதை என்பது அவர் வெகு சொற்பமாக எழுதியிருந்தாலும் கூட இந்த வெப்பம் என்கிற சிறுகதை இப்பொழுது ஒரு மாலை வேளையில் ஒரு விதமான குளிர் இங்கே இருக்கிறது. இந்த குளிரிலே இந்த மிதமான வெப்பத்தை பற்றி பேச வாய்ப்பளித்த அகில் சாம்பசிவம் ஐயா மற்றும் இலக்கிய வெளியின் நண்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வெப்பம் என்பது இந்த சிறுகதை தொகுப்பை, குறிப்பாக இந்த நாவல் சிறுகதை தொகுப்பு என்று சொல்ல முடியாது, சிறார் நாவல் நான் வடிவமைத்தவன் என்கிற வகையிலே அவருடைய பெரும்பான்மையான புத்தகங்களை நான் வடிவமைக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய புத்தகத்திற்கு அட்டைப்படம் வரையும் பொழுது கூட அந்த உள்வாங்கிக் கொண்டு அந்த நாவலை உள்வாங்கிக் கொண்டுதான் வரைவேன். அப்படி வெப்பம் என்கிற நாவலுக்கு ஒரு சிறுவன் ஒரு நீர்க்குமிழியில் அந்த சோப்பு நீர்க்குமிழியில அந்த முக்கியெடுத்த அந்த இதை தன்னுடைய மூச்சுக்காற்று வெப்பமாக ஊதும் பொழுது வண்ண குமிழிகளால் உலகத்தை உருவாக்கி வருகிறான் என்கிற ஒரு தத்துவத்தை அட்டைப்படத்தில் வைத்தேன். அவருடைய நாவலில் வருகின்ற கதாபாத்திரத்தையோ அல்லது பிரவீன் என்கிற அந்த ஹீரோ என்கிற சிறுவன் பெரியவனாவதையோ நான் இதிலே ஒரு பாத்திரமாக படைக்காமல் என் பள்ளி மாணவர்களுக்கு இந்த சிறார் இலக்கியம் போய் சேர வேண்டும் என்பதற்காக நான் வகுப்பறையிலே பல வேளைகளில் வகுப்பறைக்கு வெளியே ஒரு உலகம் என்கிற அடிப்படையிலே குழந்தைகளுக்கு என்னுடைய ஓவிய பாடத்தின் மூலம் இந்த உலக சிறு சிறு விஷயங்களையும், குறிப்பாக உலகம் வெப்பமயமாதல், இயற்கையை பேணுதல் போன்றவற்றை தொடர்ச்சியாக செய்து வருபவன் என்கிற அக்கறையோடு எனது மாணவர்களிடம் இந்த கதையை கூறி இந்த உலகத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்றேன். எனது பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய அற்புதமான சில ஓவியங்கள் உள் அந்த வடிவத்திலே புத்தகத்தின் முழுவதும் வியாபித்திருக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவிலும் அந்த படங்கள் நம்மை ஆவலோடு அடுத்தடுத்த அத்தியாயங்களுக்கு நகர்த்தி செல்கிறது. இந்த நேரத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளியில் பணியாற்றும் நான் எனது பள்ளி மாணவ குழந்தைகள் வரைந்த ஓவியத்திற்காக இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாவலில் செல்வோம். இந்த நாவலில் வரும் பிரவீன் ஒரு கடற்கரை கிராமத்தில் இந்த சம்பவம் நடக்கிறது. குறிப்பாக இது நம்முடைய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கடற்கரை கிராமம் ஒரு கிராமம். அங்கே ஒரு ஏழை மாணவன், அவனை அறிமுகப்படுத்தும் பொழுது வகுப்பறையிலே அறிமுகப்படுத்துகிறார். வகுப்பறையிலே வருகை 45, உறுப்பினர்கள் 45 என்கிற முழு அட்டவணையோடு அந்த கரும்பலகையிலே தொடங்குகிறது. அங்கே கல்பனா டீச்சரை கூட மாணவர்கள் விரும்பும் வகையிலே ஒரு ஊதா நிற சேரியில் மிக அழகாக வந்திருக்கிறார் என்று மாணவர்களுக்கு பொதுவாக நான் ஒரு ஆசிரியர் என்கிற வகையில் இன்றும் கூட 57 வயதில் நான் என்னை அலங்கரித்துக் கொண்டு செல்வேன். என்று கேட்டால் என் ஆசிரியர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று சிறு குழந்தைகள் விரும்புவதுண்டு என்று கேட்டால், அந்த தொடக்கம் என்பது விமலா என்கிற கல்பனா என்கிற அந்த ஆசிரியை அறிமுகப்படுத்துகிறார். அப்பொழுது அந்த ஆசிரியை கடல் அந்த சார்ந்தும் அந்த கடல் உள்வாங்குகிறது என்கிற ஒரு பாடத்தை அவரிடையே வைக்கிறார். அப்பொழுது பிரவீன் என்கிற அந்த மாணவன் ஒரு ஏழை மாணவன் என்பதற்காக சட்டையில் பட்டன் இல்லை, ஆனால் கூட அவன் காற்று வாங்குவதற்காக என்கிற அந்த சூழலை சேர்த்தே எழுதுகிறார். சுப்ரபாரதிமணியன் அவர்களுடைய எழுத்துக்களில் நாம் நுட்பமாக பார்த்தோம் என்றால் வரிக்கு வரி செய்திகள் ஏராளமாக இருக்கும். எனவே திரும்ப திரும்ப படிக்க தோன்றும். ஒரு வரி படித்துவிட்டு அடுத்த வரி கடக்கும் பொழுது அது புதிய அர்த்தத்தை கொடுக்கும். அதுபோல அந்த மாணவன் ஏழை மாணவன் என்றும் ஒரு கீட்டுக்கொட்டையில வசிக்கிற மாணவன் என்றும் அதை அழகாக பதிவு செய்திருக்கிறார். அவனுடைய அம்மா அப்பா சுந்தரம், விமலா ஆகியோர் கூட ஒரு படகு தொழிலிலே சம்பாதிக்கக்கூடியவர்கள். இந்த கடல் உள்வாங்கும் பொழுது அந்த படகிலிருந்து வருமானம் குறைவதால் அவர்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த கிராமம் அழிந்துவிடும் என்கிற ஒரு எச்சரிக்கை இருப்பதாலும் அவர்கள் இந்த கிராமத்தை விட்டு வாழ்வாதாரத்தை விட்டு வேறு தொழிலுக்கு சென்று விடலாம் என்று பக்கத்திலே இருக்கக்கூடிய, என்னென்று கேட்டால் கடலிலிருந்து ஒரு 50 2 கிலோமீட்டரும் கூட இல்லை, ரொம்ப அருகிலேயே இருக்கிற அந்த வீட்டிலிருந்து இவர்கள் காலி செய்துவிட்டு ஒரு பக்கத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியிலே குடியேறுகிறார்கள். அங்கே அவங்க தந்தை மளிகை கடை வைக்கிறார். அந்த ஏழை பிரவீனுக்கு அப்பா மளிகை கடை வைத்தவுடன் அது பிரவீன் பெயரிலே அமைகிறது. ஒருத்தருடைய வாழ்வாதாரம் எப்படி உயர்கிறது என்பதை, பொருளாதாரம் எப்படி நகரத்தை நோக்கி நகர்கிறது என்பதை பதிலாக பொருளாதாரமும் நகர்கிறது என்பதை இதில் நுட்பமாக காட்டுகிறார். அவர் அந்த பிரவீன் மளிகை கடையிலே இருக்கும் பொழுது பிரவீன் வளர்ந்து விடுகிறார் காலப்போக்கிலே. அந்த கடற்கரை கிராமத்திலே அவனோடு படித்த ஒரு பெண், இதில் முக்கியமாக கவினிலா என்கிற ஒரு பெண், அவனுடைய வகுப்பு தோழி, அவளும் கூட இந்த இரண்டு குடும்பங்களும் ஒரு நட்பு குடும்பமாக இருக்கிறது. எனவே இந்த பிரவீன் அந்த கிராமத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது இந்த நட்புகளையும் இழந்து செல்கிறார். அப்பொழுது ஒரு நாள் இந்த பிரவீன் வேகமாக வளர்ந்த நாவல் சிறுவர் நாவல் என்பதால் வேகமாக நகர்கிறது.
என்னென்று கேட்டால் சினிமாவில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு என்பது போல 10 ஆண்டுகளுக்கு பிறகு என்று அவர் செல்லவில்லையே தவிர, அந்த பிரவீன் அந்த மளிகை கடை வைத்த பிறகு படித்து ஒரு வேலைக்கு தகுதியாகி விடுகிறார். திடீரென்று தபால்காரர் அங்கே வருகிறார். அப்பொழுது அம்மாவிடம் சொல்கிறான், இன்று நான் ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, அதுவும் ஆசிரியர் பணியில் சாரப்போகிறேன், ஆசிரியர் படிப்பு முடித்து விட்டேன் என்கிற அந்த பிரவீன் சொல்லும் பொழுது அம்மாவுக்கும் மகனான உரையாடலில் சார் போஸ்ட் என்கிற தபால்காரன் வருகிறார். அப்பொழுது கூட அந்த தபால்காரர் இந்த பாலச்சந்தர் திரைப்படத்திலே வருவது போல சின்ன சின்ன பாத்திரங்களை கூட சுப்ரபாரதிமணியன் நெஞ்சில் நிற்பது போல நிறுத்தியிருப்பார். ஏனென்று கேட்டால் இவருடைய பல கதைகள் திரைப்படமாக எடுக்க தகுதியானவை. அதனால்தான் இங்கு பாலச்சந்தரின் சின்ன சின்ன பாத்திரங்கள், உன்னால் முடியும் தம்பி என்கிற படத்தில் வருகிற ஒரு மரம் என்றும் தாத்தா கூட நம் நெஞ்சிலே நிற்பார் அந்த படம் இருக்கும் வரை. அதுபோல இதுல தபால்காரர் எப்படி காட்டுகிறார் என்றால், அவர் வந்து சார் தபால் என்று சொல்லும் பொழுது தரையில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டிலை மிதித்து விடுகிறார். அங்கேயும் ஏனென்று கேட்டால் சுப்ரபாரதிமணியன் அவர்கள் சூழல் தன்னுடைய வாழ்வியலோடு எப்பொழுதுமே சூழல் அக்கறையோடு தான் எந்த எழுத்தையும் நகர்த்துவார். இங்கே அந்த பாட்டிலை மிதித்ததோடு நிறுத்தாமல் நெகிழி குப்பைகள் இவற்றையெல்லாம் நடுரோட்டில் போட்டு விடுகிறார்களே, இந்த புவி மீது அண்ணனுக்கு இருக்கிற அக்கறையை அங்கே காட்டுகிறார். அதுவும் ஒரு தபால்காரருடைய கேரக்டர் மூலமாக. அதற்கு பிறகு இந்த கடற்கரை தீவு பள்ளியானது இன்று அந்த தபால்காரர் கொடுக்கிற அந்த பதிவு தபாலில பிரவீனுக்கு வேலை கிடைத்து விடுகிறது. எங்கே என்றால் அவன் ஏற்கனவே படித்த அந்த கிராம பள்ளி, தான் பிறந்த அந்த பள்ளியில் தான் அவனுக்கு வேலை கிடைக்கிறது. அது கடற்கரை தீவு பள்ளி. தான் எங்கே பிறந்து வளர்ந்தானோ, எங்கே படித்தானோ ஆரம்பத்தில் அதே பள்ளியில் ஆசிரியர் வேலை கிடைக்கிறது. அதை நோக்கி நகர்கிறார். அங்கே ஒரு செய்தியை இங்கே குறிப்பிடுகிறார். அங்கே சென்று பிரவீன் தலைமை ஆசிரியருடைய அறையை விவரிக்கிறார். அப்பொழுது தலைமை ஆசிரியரினுடைய மேஜையிலே உலக உருண்டை இருக்கிறது என்கிற ஒரு வரியை எழுதியிருக்கிறார். இங்கே நன்றாக நான் ஒரு காட்சி வழி தொடர்பியல் ஆசிரியராக, குறிப்பாக ஓவிய ஆசிரியராக இருப்பதால் இதை எப்படி பார்க்கிறேன் என்றால், அவருடைய ஒவ்வொரு எழுத்துக்களையும் விசுவல் செய்து பார்ப்பேன், கற்பனை செய்து பார்ப்பேன். தலைமை ஆசிரியர் என்கிற அந்த படிப்பு அல்லது அந்த பதவி என் கல்வியின் உச்சம். என்ன கல்வியில தலைமை ஆசிரியர், அதுக்கு போய் சிஓ டிஓன்னு இருப்பாங்க. ஒரு கல்வி நிறுவனத்துல தலைமை ஆசிரியர் எவ்வளவு பொறுப்பானவர், எவ்வளவு முக்கிய உயர்ந்த பதவியில் இருப்பவர் என்பது அவருடைய முன்னாடி உலக உருண்டையே சின்னதாகி விடுகிறது. எனவே கல்வியின் முக்கியத்துவத்தை, ஒருவன் படிப்பதால் எப்படி முன்னேற முடியும், கல்விதான் நமக்கு சொத்து என்பதை உலகத்தை சிறிதாக்கி அந்த தலைமை ஆசிரியர் முன் உருண்டையாக சின்னதாக ஒரு லட்டு போல காட்டுகிறார். சோ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, படிப்பு என்பது மிக முக்கியம் அப்படிங்கிறத அந்த ஒரு பேராகிராஃப்ல சொல்றாரு. இந்த ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவிலும் ஒரு செய்தி இருக்கிறது. அதை பின்னாடி நான் தொகுத்து மொத்தமாக சொல்லிவிடுகிறேன். அது வந்து ஒரு சுவாரஸ்யமாக நகர்த்தது. எல்லாத்துலேயும் வந்து அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு இருக்கும், அல்லது முற்றும் தொடரும் இப்படி போகும். ஆனா இங்க அவர் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் இந்த சூழலை பற்றி, பல உயிரினங்களை பற்றி, குறிப்பாக திருவள்ளுவர் குறிப்பிட்ட பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை என்கிற செய்தியும், எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் வாழும் உயிர்க்கு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கிற குறளில் இருக்கக்கூடிய எண்ணென்ப ஏழை எழுத்தென்ப என்பது நான் அறிந்த வகையில் வனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிருகம் அல்லது ஒரு பூச்சி, இவனுடைய கணக்குகள் தான் நம் மனிதனை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். புலி இருந்தா புல்லு மான் இருக்கும், மான் இருந்தா புல் இருக்கும். பல்லுயிர் பெருக்கத்தை பற்றிய நமது பல்வேறு புரிதல்களை ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பல்லுயிர்களை அவற்றின் தகவமைப்புகளை அற்புதமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதை நான் தனியாக சொல்கிறேன். இங்கே தலைமை ஆசிரியருடைய உலக உருண்டையில் ஒரு சிறிய இடைவெளி எடுத்திருந்தேன். இப்பொழுது பிரவீன் வந்து அந்த தலைமை ஆசிரியருக்கு முன்னாடி வந்து அந்த பள்ளியில நான் இந்த பள்ளியில தான் படித்தேன் சார், முன்னாள் மாணவன் சொல்லிட்டு இணைகிறார். அப்ப அந்த முதல் அந்த அந்த கூட்டத்திலேயே, காலை கூட்டத்திலேயே அவர் அறிமுகப்படுத்தி இதே பள்ளியில் படித்து ஒரு மாணவன் முன்னேறி இன்று இந்த பள்ளிக்கே ஆசிரியராக வந்துள்ளான் என்கிற செய்தியை இங்கே அறிவிக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கைத்தட்டி வரவேற்கிறார்கள். இதற்கு முன்பு கல்வி என்பது ஒரு எஜுகேஷன் is என்ன சொல்லுவேன்னா, நான் அடிக்கடி சொல்வது வந்து நீங்க டீச் பண்றதுல மிக முக்கியமானது. Teaching is nothing but appreciation சொல்லுவேன். இது இங்கிலீஷில் சொல்ற அதே தமிழ் பதம் என்னன்னா, கல்வி என்பது நீங்கள் போதிப்பதல்ல, மாணவர்களின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் நீங்கள் அங்கீகரிப்பது, பாராட்டுவது, இதுதான் கல்வியின் மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஏன் என் தாயார் கூட நான் சிறு வயதில் சுவற்றில் கிறுக்கிய பொழுது நான் ஓவியனாக வேண்டும் என்கிற சிந்தனை எல்லாம் இருந்திருக்காது. ஆனால் என் தாயார் என் உறவினரிடம் என் மகன் எவ்வளவு அழகாக படம் வரைகிறான் என்று என்னுடைய கிறுக்கல்களை கொடுத்ததுதான் என் முதல் பாராட்டு என் தாயிடம் கிடைத்தது. அதற்கு பிறகு ஆசிரியர்கள் பாராட்டினார்கள். இன்று ஒரு ஓவியராக உயர்ந்திருக்கிறேன். அதே போல இந்த பிரவீன் என்கிற இந்த குழந்தைக்கு அவருடைய அம்மா விமலா என்கிற இந்த நகர கிராமத்துக்கு வந்தவுடன் மளிகை கடை வைக்கும் பொழுது ஒரு ஓட்ட காலனான்னு சொல்லுவோம், அதாவது பழைய காசு, அவர் அதை மெதுவடை போல் இருக்கிறது என்று உருவகப்படுத்தி இருக்கிறார் சுப்ரபாரதி அண்ணன். அந்த மெதுவடை போன்ற அந்த காசு சின்னதா இருக்கு, ஒரு பித்தளை காசு, அதுல ஒரு நூல் கோத்து அந்த தாய் என்ன பண்றாங்கன்னா, பள்ளிக்கு போறதுக்கு அந்த முன்னாடி இந்த புது இடத்துல கழுத்துல மாட்டி ஒரு பதக்கமா போட்டு, தங்க சாமி இது பித்தளைன்னு நினைக்காத, இது வந்து அம்மா போடுற ஒரு தங்க பதக்கமா பிற்காலத்துல மாறும் என்கிற அந்த தாயோட அந்த வரி இருக்கு பாருங்க. இன்னைக்கு அவனு அதே பள்ளியில் ஒரு ஆசிரியராக, அதுவும் குறிப்பாக சூழல் ஆசிரியராக வந்து அங்க இணையிறப்ப அதுல அந்த தாயோட அந்த அரவணைப்பும் அந்த அன்பும் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இது தேவை. வகுப்பறையிலே போனா எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரியானவர்கள் தான். நான் கவனிப்பேன், 30 விதமான மாணவர்கள், 30 விதமான சூழல், 30 விதமான மரபு, 30 விதமான தாய் தந்தையரிடந்து வரும்பொழுது எவ்ரி சைல்டு ஆர் யூனிக்னு சொல்றோம். அது மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவம் வாய்ந்தவை. இதுதான் பிகாசோவு சொன்னார். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிறந்தவை. அப்படி பார்க்கும் பொழுது பிரவீன் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்திருந்தாலும் தாயின் அந்த அன்பின் அரவணைப்பில் அவன் இன்று ஆசிரியராகி விட்டான். இப்பொழுது வேலையில் சேர்ந்து விட்டான். முதல் நாள் வேலையில் அவன் ஆசிரியர் வகுப்பெடுக்கும் பொழுது இதே இந்த உலக உள்வாங்குவதை பற்றியும் அவன் நல்லா புரிந்து கொண்டு செய்யும் போதும் கூட சில அச்சங்கள் வருகின்றன மாணவர்களுக்கு. சிறு வயதில் நான் கூட அந்த அச்சத்தை எதிர்பார்க்கிறேன். நான் பள்ளியில் படிக்கும் பொழுது ஸ்கைலார்க் என்கிற ஒரு ராக்கெட் விழுந்து உலகம் அழிந்துவிடும் என்று என்னோட கிராமத்தில் செய்திகள் பரவியது. அப்பொழுது நிறைய பேர் சொத்தெல்லாம் வித்து போட்டு, ஆடு மாடெல்லாம் வித்து போட்டு சாப்பிட்டு நம்ம தான் சாக போறோமே நினைச்சாங்க. அந்த ஸ்கைலார்க் வந்து கடல்ல இறங்குச்சு. பல நேரங்களில் அச்சத்தோடு தான் நாம் வாழ்கிறோம். ஆனால் உலகம் அழிவதில்லை. உலகமும் உலக உருண்டையும் உலக உயிரினங்களும் தங்களை தகவமைத்துக் கொள்கின்றன. இப்பொழுது அந்த இடத்திலே அந்த ஆசிரியர் இதை மாணவர்களிடம் தைரியம் சொல்கிறார். அப்படியெல்லாம் நான் பயந்து கொண்டிருந்தேன், அப்படியெல்லாம் அழியாது. காரணம், உலகம் வெப்பமயமாகிறது, நிச்சயம் கடல் மட்டம் உயரும் பொழுது சிறிது சிறிதாக தீவுகள் மறையும் என்கிற அந்த செய்தியை மட்டும் குழந்தைகளுக்கு தைரியமாக சொல்லிவிட்டு நிமிரும் பொழுது அங்கே ஒரு பெண், நிலா என்கிற பொண் வந்து அட்டண்டரா இருக்காங்க. அவங்க வந்து சார் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடுங்க என்று ஒரு கையெழுத்துக்காக வருகிறாங்க. அப்ப இவரை பார்க்கும்போது அவர் கையெழுத்து போட்டுட்டு அந்த பெண் போயிடுறாங்க. சாயந்தரம் இவர் அந்த டியூட்டி முடிச்சு கடையில போய் இவருடைய மளிகை கடையில் இருக்கும்போது நிலா அங்க வர்றாங்க. நிலா வந்து 4-5 மளிகை கடை பொருளை நினைக்கும் போது அங்க கடையில் இருக்கிற ஒருத்தர் சொல்றாங்க, கவி நிலா நீ சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போ, படகு வந்துடும், அங்க படகு போக்குவரத்து தான் இருக்கும், நீ படகு வர்றதுக்குள்ள போயிருன்னு சொல்லும்போது உடனே இவருக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னோட படித்த அந்த தோழி கவிநிலா தான் இப்ப பெருசாகி வளர்ந்து நிக்கிறாங்கிறது. அதுக்கு பின்னாடி கவிநிலா, நீங்க உங்க பேர் கவிநிலா தானே அப்படிங்கும்போது ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் கவிநிலாவுடைய குடும்பத்தை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, கல்யாணம் ஆகி அவர் வேற இடத்துல மனைவியோட செட்டில் ஆயிடுறாரு. அம்மாவும் கவிநிலாவும் கஷ்டப்படுறாங்க, தனியாளா இருக்காங்க, அட்டண்டரா தான் இருக்காங்க. அப்ப வந்து சிறு வயதில் தன்னுடைய வகுப்பு தோழி இருந்தாலும் கூட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லும்போது இவளை யார் கட்டிக்குவாங்கிற மாதிரி எல்லாம் வரும்பொழுது பேச்சு அந்த ஊர்ல நாமளே திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிரவீன் வந்து அந்த திருமணத்தை பத்தி நம்ம அதிகமா பேச வேண்டியதில்லை, அது முறையான ஒரு பேச்சு பேசி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதோட இந்த சிறார் இலக்கியம் முடியுது. இருந்தாலும் கூட இந்த கவிநிலா என்கிற கேரக்டர் ஆரம்பத்துல வந்துட்டு போயிட்டாலும் கூட அதுல ஒண்ணு சொல்றாரு, அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் கூட வாழ்வியல் நம்ம கொடுக்கணும், வாழ்க்கை கொடுக்கணும். இன்னைக்கு நல்ல அந்தஸ்து கிடைச்சிருச்சு, நல்ல அரசாங்க வேலை கிடைச்சிருச்சு, வாத்தியார் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு இன்னைக்கு நிறைய அலைன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த தராசு எடுத்துட்டு போறதுன்னு சொல்லுவாங்க. இணையா நமக்கு இணையான ஒரு இணை கிடைச்சு இன்னொரு கவர்மெண்ட் டீச்சரை கல்யாணம் பண்ணா இன்னொரு லட்சம் ரூபாய் சம்பளமா கிடைக்குங்கிறப்ப ஒரு அட்டண்டரையே கல்யாணம் பண்ணி அந்த வறுமைக்கு மீண்டும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் பொழுது இங்கும் சமூக அக்கறை தென்படுகிறது. இப்பொழுது ஒவ்வொரு அத்தியாயத்திலும் முடியக்கூடிய ஒரு 10 செய்திகளை சொல்லிவிட்டு வேகமாக இந்த என்னுடைய வாய்ப்பை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த முதல் அத்தியாயத்தில் மீன் கொத்தி பறவை ஒன்று மீனை தலை வெளிப்புறமாக கொத்தி செல்கிறது. ஒரு கிங்ஃபிஷர் வந்து தலையை உள்ள வச்சு கொத்துச்சுன்னா அது தனக்கான உணவு, தலையை வெளியே வச்சு எடுத்துட்டு போச்சுன்னா தன்னுடைய குஞ்சுக்கோ அல்லது தனக்கு இணையக்கோ எடுத்துட்டு போகுதுங்கிற செய்தியை சொல்றாரு. பாருங்க, சுப்ரபாரதி அண்ணன் வந்து இந்த பறவைகளோட, நானும் அவரும் நிறைய பறவைகள் பற்றி எழுதியிருக்கோம், பறவைகள் ஆராய்ச்சிக்காக போவோம், சில நேரங்கள்ல நீர்நிலைகளுக்கு போய் பறவைகளை கவனிப்போம். அதெல்லாத்தை விட அவர் சிவப்பு பட்டியல்ங்கிற ஒரு அழிந்து வரும் பறவை பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. நானும் பறவைகள் நம் உறவுகள் என்கிற புத்தகத்தை அரும்புல தொடர எழுதியிருக்கேன். எனக்கான அந்த அவருக்கான எனக்கான ஒரு புரிந்துணர்வு என்பது இயல்பாவே வந்துருச்சு வாழ்வியல்ல. அதனால அந்த பறவை கூச்சல் அடுத்த அத்தியாயத்தில் முடிக்கிறாரு. பறவை கூச்சல் இடுது, ஒரு ரீங்கார் ஒரு பாட்டு மாதிரிங்கிறாரு. பறவை முட்டையிடும் காலத்தில் அப்படியெல்லாம் கூச்சலிடும் சொல்லிட்டு அந்த பிரவீன் வந்து யோசிக்கிறதாகவே இதை சொல்றாரு. சிறுவயது மாணவன் பறவை கூச்சலிடுது அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் ஏதோ முட்டையிடும் காலத்தை பத்தி பாடம் நடத்தினாரு, அது நினைவுக்கு வருது. ஸோ அவங்க வந்து ரிவிஷன் மாதிரி அது போகுது அந்த செய்திகள்லாம். அப்புறம் நீள்மூர்கி பறவை ஒன்று இந்த பாறைகளுக்கு இடையில் இருக்கிற புழுவை சாப்பிடும்போது அதை பத்தி ஒரு செய்தி மூணாவது அத்தியாயத்தில் சொல்றாரு. நாலாவது அத்தியாயத்துல காடை வாசலில் பறந்து போகிறதை பிரவீன் சின்ன பையனை பார்க்கிறான். அப்ப அவன் யோசிக்கிறான், காடைகள் வந்து கறிக்கோழிகளாக கறிக்கடைகளில் மாறிவிட்டன என்கிற அந்த செய்தியையும் அங்க பதிவிடுறாரு. அது பிரவீனோட மனதிலேயே இதெல்லாம் ஓடுற மாதிரி தான் காட்டுறாரு. அதுக்கப்புறம் அத்தியாயத்துல எருமை அசை போடும் அப்படிங்கிற ஒரு சிறு பூச்சி இதெல்லாம் வந்து அந்த எருமை சுத்தியில் இருக்கக்கூடிய உண்ணிகள் இதை பத்தி எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் அடுத்ததில் தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. நேற்று கூட அந்த புத்தகத்தில் இந்த சந்தேகத்தை அண்ணனிடம் தெளிவுபடுத்தி கொண்டேன். என்னுடைய புரிதல் சரியாக இருக்குமா என்று வாசகன் என்பவன் எழுத்தாளன் ஆக இருந்தாலும் கூட எழுதுபவர் எந்த மனநிலையில் எழுதினார் என்பதை அதை எழுதுபவருக்கு மட்டுமே புரியும். சில நேரங்களில் புவியரசு போன்ற ஐயாக்கள் எழுதிவிட்டு நான் என் எழுத்தையே மறந்து விடுவேன் என்று கூட கூறுவார்கள். அதை பின்னாடி வரும் சந்ததிகள் படித்து புரிந்து கொள்ளட்டும் அவரவர் விருப்பத்திற்கேற்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெயில் உக்கிரமாக இருக்கிறது. இந்த ஆறாவது அத்தியாயத்துல ஆண்மயில் ஒன்று தோகை விரித்து ஆடுகிறது, பெண்மயில் அருகில் இருக்கும் என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது என்று முடிச்சிருக்காரு. அப்ப எனக்கு சந்தேகம் என்னன்னா, தண்டலை மயில்களாட பாட்டிலையும் கூட நம்ம இலக்கியத்துல மேகம் இருக்கணும், ஒரு குளிர் லேசா இருக்கணும், அப்பதான் மயில் ஆடும். நானும் கூட இந்த கல்லாறு பகுதிகளில் காட்டுல மயில் ஆடும்போது அந்த கிளைமேட்டை பார்த்துருக்கேன். ஆனா இங்க வெயில் உக்கிரமாக இருக்கும்பொழுது எப்படி ஆண் மயில் ஆடும் பார்க்கும்போது நமது கொரோனா நேரம் தான் வந்தது. கொரோனா சமயத்துல நம்மெல்லாம் பாதிச்சோம், எந்த உயிரினங்களுக்கும் அந்த தீங்கு வரல. அதுக்கு பாட்டுக்கு இந்த உலகத்தினுடைய நோயை தகவமைச்சு அவங்கவுங்க சுகமா வாழ்ந்தாங்கிறது வரலாறு. ஸோ அதனால் இந்த இடத்துல இனிமேல் இந்த புவி வெப்பமாவதை ஆண்மையில் சகித்து கொள்ளும், அந்த வெப்பத்தில் கூட தன்னால் தோகை விரித்து ஆட முடியும், தன்னுடைய இனப்பெருக்கத்திற்கான மாற்றங்களை செய்து கொண்டே இருக்க முடியும் என்கிற அந்த தகவமைப்பை இங்கே தகவலாக சொல்கிறார். அதை நேற்று அண்ணனிடம் உறுதிப்படுத்திக் கொண்டேன். ஆம், புவி சூடானாலும் கூட தோகை விரித்து மயில் ஆடிதான் தீர வேண்டும். இந்த நாரை, அதுக்கு அடுத்த அத்தியாயத்துல நாரைகள் வந்து அந்த பறவைகள் வி வடிவத்துல பறக்கிறதையும் அந்த இதெல்லாம் செய்தியில சொல்றாரு. இந்த பறவைகள் வி வடிவத்துல பறக்கிறத ஒரு வகுப்பாசிரியர் சொன்னதை பிரவீனுக்கு அதை ஞாபகப்படுத்துது. இப்ப எல்லாத்துலயும் பாருங்க, அந்த வகுப்பாசிரியர் இயற்கை பத்தி நடத்தின பாடங்கள்ல நம்ம புக்கில் கடைசியில ரிவிஷன் ஒரு பகுதி ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி பண்ணுவோம். அது மாதிரி பறவைகள் வி வடிவத்துல பறக்கிறது இந்த இடத்துல சொல்றது வந்து அந்த பிரவீன் வந்து எல்லாத்தையுமே ரீகால் பண்றாரு. அதை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணி தன்னுடைய மைண்ட்ல கொண்டு வர்றாரு. அதனாலதான் அவர் பெரிய ஒரு ஆசிரியரா உருவாகிறாரு. இன்னைக்கு இந்த தேர்வுல படிச்சுட்டு அடுத்த தேர்வுல மறக்கிறதோ, இந்த ஆண்டு படித்ததை அடுத்த ஆண்டுல மறக்காமையோ காலம் முழுவதும் அந்த மனதில் வைத்துக் கொண்டு வாழ்வியலுக்காக படித்த ஒரு மாணவனாக இந்த பிரவீனை காட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த வேலை கிடைச்சதையுமே அந்த செய்தி எப்படி முடியுதுன்னா, வண்ணத்து பூச்சி ஒண்ணு பறக்குது, அதனுடைய மென்மை பத்தி உணர்றாரு. அந்த பிரவீன் தொட்டு பார்க்கும்போது அந்த பவுடர் தன்னுடைய விரல்கள்ல ஒட்டி கொண்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி காட்டுறாரு. அதற்கு பிறகு அந்த பள்ளிக்கூடத்தை போக்கி நகர்றாரு. அந்த பழைய மாணவர்கள், இவர் முன்னாள் மாணவருங்கிறதுனால பழைய நண்பர்களும் அந்த தலைமையாசிரியர் வரவேற்கிறாங்க. ஆனா காலுக்கடியில எறும்புகள் இவருடைய வாசனையை உணருது. எறும்புகளுக்கு வந்து மோப்ப சக்தி ஜாஸ்தின்னு எழுதுறாரு. பிரவீன் வந்து இந்த மண்ணை சேர்ந்தவன் என்று அவருடைய காலுக்கடியில் இருக்கிற சின்ன சின்ன எறும்புகள் கூட, இங்கதான் நம்ம நுட்பத்தை பார்க்கணும். பொதுவா சுப்ரபாரதியனுடைய நாவல்கள்ல 1000 பக்க நாவலும் கூட நான் வந்து தமிழ் ஏகாசால வந்து அதை இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல பேச சொன்னாங்க. ஆனா கிட்டத்தட்ட நான் 3 மாசம் கஷ்டப்பட்டு படிச்சு 1000 பக்கங்களை கொண்டு போய் ஒரு 2 பக்கத்துல அதை சுருக்கி சொல்லும் பொழுது அந்த நாவல், நான் சொன்ன அந்த உரை வந்து ஒரு பத்திரிகையில புத்தகம் பேசுறதுல வந்ததுக்கு பிறகு அதுக்கு விருதும் கூட கிடைத்தது. ஏனென்று கேட்டால் அந்த சுருக்கி வரைதல் என்பது 3ல் 1 பங்கு அல்ல, 1000த்தில் ஒரு சின்ன புள்ளி பங்கு தான் சுருக்கியிருப்பேன். அது மாதிரி அண்ணனுடைய நாவல்களை சுருக்க முடியாது, விவரித்து கொண்டே போகலாம். எறும்பின் வாசனை எவ்வளவு நுட்பம் என்பதை மேக்ரோ லென்ஸ் வச்சும் கூட சில சமயத்தில் அவருடைய கண்ணுக்கு தெரியாம ஒரு எறும்பு நகர முடியாது. அதே போல கடைசியாக சிட்டுக்குருவி செத்துப்போன ஈசல்களை சுவைத்துக் கொண்டிருக்கிறது என்று முடித்திருக்கிறார். அந்த இடத்தில் தான் காதலை சொல்கிறார். அந்த கவிநிலாக்கு இவருக்கான காதலை, சிட்டுக்குருவி செத்துப்போன அந்த இடத்துல பாருங்க ஒரு முரண் இருக்கு பாருங்க. காதலை சொல்லும் போது வண்ணத்து பூச்சியை காட்டாம சிட்டுக்குருவி செத்து போனதை அதை அந்த மாதிரி செய்திகளை முடிக்கிறார். இங்க இடத்துல நான் ஒன்னே ஒண்ணு, இந்த நாவலுடைய மொத்த கருத்தும் என்னவென்று கேட்டால் நீங்கள் உள்வாங்கிக் கொண்ட வேண்டியது, இந்த உலகம் நமக்கு, அன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணென்ப அணை எழுத்தென்ப சொன்ன மாதிரி நமக்காக மட்டுமே படிக்கப்பட்டதல்ல. மனிதன் தான் இந்த உலகத்தின் மாபெரும் சக்தி என்று கூறுவதற்கல்ல, மனிதனும் இந்த உலகத்தில் ஒரு பங்குதான். நான் கூட அடிக்கடி கூறுவேன், மனிதனின் தோளில் ஏன் பறவை அமர்வதில்லை என்று. எல்லா எரும மேல பறவை அமருது, மாட்டு காலுக்கடியில ஒரு கொக்கு அழகா கடந்து போகுது, எல்லா உயிரினங்களும் இயைந்து வாழுது. மனிதன் மட்டும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஒரு அன்போடு இயைந்து வாழ்வதில் முரண் செய்கிறான் என்கிற செய்தியையும், இந்த உலகத்தை இன்னும் இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆரோக்கியமாக சுழல ஒரு வண்ணத்து பூச்சியும் ஒரு சிற்றெரும்பும் ஒரு ஈசலும், ஏன் நம் வீட்டு கரப்பான் பூச்சியும் பல்லியும் கூட மிக முக்கிய பங்காற்றுகின்றன என்பதை, பல்லுயிர் பெருக்கம் தான் இந்த உலகத்தை பல நாள் நம்மை வாழ வைக்கும், இந்த உலகமும் உயிர்ப்போடு சுழலும் என்கிற அந்த செய்தி இந்த நாவலில் இருக்கிறது. குறிப்பாக அவர் விடும் எச்சரிக்கை, சமீப காலமாக பருவமழை தவறி பெய்கிறது. இந்த ஆண்டு நான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே கம்பளியே பயன்படுத்தவில்லை டிசம்பர் மாச குளிரில். ஊட்டியில் கூட குளிர் அடிப்பவே இல்லை. அதே போல டிசம்பரில் இப்பொழுதெல்லாம் மழை பெய்கிறது, ஏப்ரல் மேயில் மழை பெய்கிறது. மேக வெடிப்பு என்கிறார்கள். 10 கிலோமீட்டருக்கு அந்த ஒருக்கா மழை மாறும். ஆனால் 5 மீட்டருக்கு ஒருக்கா மழை பெய்யுது, 5 மீட்டருக்கு அந்த பக்கம் மழை கிடையாது. இப்படி பருவநிலையும் காலநிலையும் இந்த புவி வெப்பமாகுதலும் இயற்கையின் தொடர்ச்சியான நகர்வு என்றாலும் கூட நாம் நம்மால் முடிந்தவரை இந்த இயற்கையை காப்பாற்றுவதற்காக, இயற்கை இயற்கை எய்திவிடாமல் இருப்பதற்காக சிறு சிறு பங்களிப்பாக முடிந்தளவு நெகிழி குப்பைகளையோ அல்லது இந்த பூமி பந்தை இன்னும் கூட ஆரோக்கியமாக வைப்பதற்கு நம்மால் முயன்றவரை முடிந்த அளவுக்கு மறுசுழற்சி, நாம் பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். இருந்தாலும் கூட சூழல் அக்கறையில் எழுதப்பட்ட சுப்ரபாரதிமணியின் இந்த சிறு நாவல் கூட இதை ஆழமாக வலியுறுத்துகிறது. நாம் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்போம், இந்த உலகை சுத்தமாக வைத்துக் கொள்வோம், இந்த நீர்நிலைகளை பாதுகாப்போம், இயற்கையை நாம் இன்னும் பேணி காப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த அகில் சாம்பசிவம் ஐயா மற்றும் இந்த நிகழ்ச்சியை வழங்குகின்ற இந்த உலகமென்றும் கொண்டு சேர்க்கின்ற இந்த இலக்கிய வெளி என்கிற இலக்கிய அமைப்பிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.